வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம தலப்பாக்கட்டு பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மட்டன் எடுத்துகிட்டு மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் மஞ்சள் உப்பு போட்டுட்டு அதை மூணு விசில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அரிசி அளந்து எடுத்துகிட்டு ஒரு மூணு வாட்டி அதில் அழுக்கு போகிற அளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு பிறகு மசாலாவுக்கு ஒரு ஸ்பூனு மிளகு, ரெண்டு ஸ்பூனு மல்லி, மூணு ஸ்டாரு, மூணு சின்ன பட்டை, பத்து முந்திரி, ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு பத்து கிராம்பு, ஒரு ஆறு ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கல்பாசி. அதை கொஞ்சம் மிதமான சூட்டில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கங்க. கொஞ்சம் சூடு ஆறினோடனே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிட்டு, இப்போ இஞ்சி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், அது கூட கொஞ்சம் பூண்டு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வானலில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் அந்த பேஸ்ட்டை நல்லா போட்டு வதக்கிட்டுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கின உடனே அதில் அரைச்சி வச்ச பவுடரை ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதை நல்லா போட்டு கிண்டிட்ட பிறகு காரத்துக்கு கொஞ்சோண்டு சில்லி பவுட்ரு போட்டு வேக வச்ச மட்டன் அதில் போட்டுட்டு நல்லா கிண்டுங்க. இப்போ நூறு எம்எல் தயிரை ஊற்றிட்டு மல்லி புதினா அதை நல்லா வதக்கிட்டு வேக வச்ச தண்ணி, மட்டன் தண்ணி எடுத்து அதில் ஊற்றி நல்லா கொதி கொதி வரணும். நல்லா கொதி வந்த உடனே இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை அதில் சேர்த்து அது கூட பாதி Lemon ஊற்றிக்கலாம். Lemon ஊற்றின பிறகு கொஞ்ச நேரம் ஆன்லேயே வச்சு தண்ணி கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் தம் மூடியை போட்டு மூடிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் மேலே சும்மா மல்லித்தழை புதினா போட்டுட்டு கொஞ்சம் நேரம் தம்மில் வைங்க. அதுக்கப்புறமா ஒரு பத்து இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த கரண்டி எடுத்து இப்படியே உடச்சி பாருங்கள், ஈரப்பதம் இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா வெந்திருக்குன்னா அப்படியே எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான்.
நல்லா டேஸ்ட்டான மட்டன் தலப்பாக்கட்டி தம் தம் பிரியாணி ரெடி.